त्रिकोणपूर्णपरिप्रसीदमुख्यं विष्णुपत्नीं च मां देवीं माधवीं माधवप्रियां लक्ष्मीं प्रियवल्लीं देवीं नमामि अच्युतवल्लभां। महादेव्यै च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात्। श्रीवर्चस्वाय शिवारोग्यमावीतां शोभमानं।
Welcome to my channel. ஒவ்வொரு கோவிலையும் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து அந்த கோவிலை வந்து நல்லா புதுப்பிச்சு, இல்லைன்னா வந்து புதுசாக அந்த கோவிலுக்கு கோபுரம் இதெல்லாம் கட்டி புனித நீரால் அதுக்கு வந்து அபிஷேகம் செய்கிறது தான் கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கும்பம் அபிஷேகம், கும்பத்துக்கு வந்து நம்ம வந்து ஒரு அபிஷேகம் கொடுக்கறது தான் கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லி அந்த சொற்களால் வந்து நிரப்புவாங்க கும்பாபிஷேகத்துக்கு. அப்படிப்பட்ட ஒரு கும்பாபிஷேகம் எங்கள் ஊரில் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து எங்கள் அம்மா ஊரில் உள்ள குலதெய்வ கோவில். அங்கே வந்து கும்பாபிஷேகத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். முதல் நாள் வந்து முளைப்பாரிலாம் எடுத்தது வீடியோ நம்ம ஷார்ட்ஸில் பார்த்துருப்போம். இரண்டாம் நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா சீர் கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒவ்வொரு வீட்லேருந்து நம்ம வந்து என்னெல்லாம் விருப்பப்படுறோமோ நம்ம வந்து அந்த கலசத்துக்கு வந்து என்னெல்லாம் அபிஷேகம் பண்ணுவாங்க, யாகசாலைக்கு என்னெல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் நம்ம விருப்பப்பட்டது சாமிக்கு வந்து பட்டு துணிகள், மாலை, பூவு, வாழைப்பழம், பழங்கள், சந்தனம், குங்குமம், ஊதுபத்தி, இது மாதிரி விஷயங்கள் என்னெல்லாம் மங்களகரமான பொருட்கள் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாமே நம்ம வந்து தட்டில் வச்சு ஒரு சீர் மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். அது மாதிரி எங்கள் ஊரில் வந்து நல்லா வந்து கொட்டு முழக்கம், வெடி சத்தத்தோடு வந்து எல்லாரும் அவங்கவுங்க விருப்பமானவங்க வந்து இந்த சீர்தட்டுகள்லாம் எடுத்துகிட்டு போனாங்க. நானும் என்னோடய அக்காவும் பார்த்திங்கன்னா என்னெல்லாம் எடுத்துகிட்டு போனோன்னா பழங்கள், அதுக்கப்புறம் நவதானிய விதைகள்லாம் அந்த யாகசாலை யாகம் வளர்க்குறப்போ வந்து அதில் போடுவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ வந்து அதெல்லாமே எடுத்துகிட்டு போனோம். அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு சாமியோட சன்னதி முன்னாடி எல்லாமே வச்சாச்சு. இதுதான் வந்து பட்டவன் சன்னதி. வாங்க எப்படிலாம் வந்து வேலைப்பாடு செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்பவே ஒவ்வொரு வேலைகளையும் நுணுக்கமாக நீட்டமாக நல்லா ஒரு அந்த பெயிண்டிங்லாம் நீங்கள் பார்க்கும்போதே தெரியுது, சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வருஷமாகவே நடந்துகிட்டு இருந்துச்சு. எல்லா இடத்துலையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்லாம் சேர சேர ஒவ்வொரு வேலையுமே முடிச்சிருந்தாங்க. சூப்பராக. மறுநாள் கும்பாபிஷேகம். கோவிலோட ஃபுல் வீடியோவும் நம்ம எடுக்க முடியாது. முதல் நாள் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுனால கோவிலோட சன்னதி எல்லாமே நம்ம கேப்சர் பண்ணலான்னு சொல்லி அப்படியே நான் வீடியோவும் எடுத்தேன். இது வந்து பட்டவனோட சன்னதி, ஐயனார் பட்டயத்து ஐயனாரோட ஆலயம். ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்பவே சக்தி வாய்ந்த தெய்வம். நாங்கள் வந்து சின்ன வயசில் இருந்தப்பெல்லாம் வந்து இது ஒரு குடில் மாதிரி தான் வச்சு அப்பப்போ வந்து அதுக்கு திருவிழாலாம் பண்ணி சாமி கும்பிடுவோம். அப்பப்போ போயிட்டு உள்ளுமே வந்து ரொம்பவே காடாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து அதை எல்லாமே முடித்து சூப்பராக எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க.
கோவிலை சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏக்கர் நிலப்பரப்பு உள்ள இடம் வந்து அந்த கோவிலோட இடமா இருக்குது. சுற்றிலாம் அதான் தென்னந்தோப்பு, தென்னங்கன்று இதெல்லாமே வந்து நிறைய வச்சுருக்காங்க. வெளியில் வந்து ஒரு மண்டபம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறைய பேர் இருக்கிற மாதிரி அளவே மண்டபம் வந்து ரொம்பவே பெருசாக சூப்பராக செஞ்சுருக்காங்க. எல்லாருமே எங்கள் ஃபேமிலிலேருந்து வந்திருந்தோம். பெரியக்கா, அண்ணன் எல்லாருமே வந்திருந்தோம். எங்களோட ரெண்டாவது அக்கா மட்டும்தான் அவங்க வந்து வெளிநாட்டில் இருக்கிறதுனால அவங்க வந்து வர முடியலை. எங்களுக்கு கொஞ்சம் அவங்கள மிஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு இந்த டைமில். அக்காவுக்கும் அப்புறம் வீடியோ கால்லாம் பண்ணி கோவில் எல்லாமே காமிச்சிட்டோம். இது வந்து மொதல் நாள் எடுத்துகிட்டு வந்த முளைப்பாரி இதெல்லாமே வந்து அந்த யாகசாலை முன்னாடி வச்சுருந்தது. மொதல் நாள் வச்சுருந்தோம். மறுநாளே வந்து பார்த்திங்கன்னா அந்த இலையெல்லாம் நல்லா தழைஞ்சு நல்லா பெருசாக விரிஞ்சு பார்க்குறதுக்கு ரொம்பவே இதுவும் சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் அந்த யாகம் வளர்க்குறது இதெல்லாமே வந்து நானும் அப்பா எல்லாருமே கொஞ்சம் நேரம் அங்கே உட்காந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த சைடு வந்தோம் நாங்கள். அந்த சீர்தொட்டு கொண்டு வர்றப்போ ஒரு சில பேர் முளைப்பாரியுமே அந்த நாள் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அவங்க வீட்டிலே போட்டு வளர வச்சு அதையும் கொண்டு வந்திருந்தாங்க. சன்வியும் அண்ணன் பொண்ணும் இந்த சைடு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. பாருங்கள், கோவிலை சுற்றியுமே நான் சொன்ன மாதிரி அந்த நிலம் ஃபுல்லுமே வந்து நிறைய தென்னங்கன்று தான் வச்சுருக்காங்க. இதில் வர்ற தேங்காய் எல்லாமே வந்து கோவிலோட ஒரு இதாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அப்பாவும் அம்மாவும் இருந்தாங்க. அப்படியே உங்கள் எல்லாருக்குமே ஒரு வணக்கம் சொல்ல வச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா காளியம்மன் அது சாமியோட ஒரு சன்னதி. இது பெண் தெய்வம். இதுவுமே ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அம்மன் தான். இதெல்லாம் வந்து நாங்கள் சின்ன வயசில் உள்ளே போனதே இல்லை. ரொம்ப பயமாக இருக்கும். ஒரு செடியாக நிறைய இருந்ததுனால யாருமே அதிகபட்சம் இங்கே உள்ளே போக மாட்டோம். அப்படியே அதுவுமே வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டோம். எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஒற்றுமையான ஊர் அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு பிரிவினர் இருக்காங்க, நிறைய பிரிவினர் இருக்காங்க. ஆனால் வந்து அவங்க விருப்பப்பட்டவங்க வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி சாமிக்கு சீர் கொண்டு வர்றது வந்து அவங்களே வந்து அவங்களாம் அமௌண்ட்லாம் கலெக்ட் பண்ணி அவங்க வந்து எல்லாருமா சேர்ந்து சாமிக்கு வந்து சீர் கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 தட்டுக்கு மேலே தான் இருந்திருக்கும். நிறைய பேர் நிறைய சீர் கொண்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒற்றுமையை வந்து விவரிக்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதே வந்து அவங்களோட சைடில் வந்து பொதுவான ஒரு கோவில் விசேஷம் எதுவும் நடந்துச்சு அப்படின்னா நம்ம சைடில் இருந்தும் இந்த மாதிரி வந்து சீர்தட்டு வந்து சாமிக்கு வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இது வந்து எங்கள் ஊரோட ஒரு நல்ல ஒரு பழக்கம்னே சொல்லலாம்.
எல்லாருமே வந்து நாங்கள் கோவிலுக்குள்ளே வரமாட்டோம் அந்த மாதிரிலாம் இல்லை. சீர் கொண்டு வந்து வச்சுட்டு ஃபுல்லாக இருந்து சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களாம் வந்து நாங்களாம் கிளம்பும்போது தான் அவங்களும் கிளம்புனாங்க. அதே மாதிரி கும்பாபிஷேகத்துக்கும் பார்த்திங்கன்னா வந்திருந்தாங்க. நிறைய பிரிவினர்லேருந்து வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து இவங்க வரக்கூடாது அவங்க வர அப்படிலாம் எதுவுமே இல்லை. ரொம்பவே ஒரு ஒற்றுமையான ஊர் தான் எங்கள் ஊர். லைட் செட்டிங்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக நல்லா பண்ணியிருந்தாங்க. பெயிண்டிங் உங்களுக்கும் பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சைட்லேருந்து இருந்தவங்க எல்லாருமே வந்து கைகூப்பி வணங்கி அவங்களெல்லாம் வந்து ரொம்பவே மரியாதை கொடுத்து வரவேற்பு வந்து வச்சுருந்தாங்க. அவங்களுமே மேலதாளத்தோடு தான் வந்திருந்தாங்க கோவிலில். அதுக்கப்புறம் அப்படியே இருந்து அந்த லைட் செட்டிங் எல்லாமே சன்விக்கு இதெல்லாம் காமிச்சிட்டு அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சின்ன சின்ன கடைகள் அப்படியே இருந்துச்சு. வளையல், கழுத்துக்கு போடுற மணி இதெல்லாம் வந்து நிறைய இருந்துச்சு. விளையாட்டு ஜாமான் இதெல்லாம் அப்படியே பாப்பாவுக்கு இதெல்லாம் காமிச்சு கொடுத்துட்டோம். காலையில் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு போயாச்சு. பிரசாதமும் சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு போக ஒரு 8 o'clock ஆகிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன். மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் காலையில் நேரமே முழிச்சிட்டாங்க. அண்ணி, அம்மா, பிரியாக்கா எல்லாருமே முழிச்சிட்டு டிஃபனுக்கு உண்டான வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு குளிச்சுட்டு கிளம்பணும் அப்படிங்கிறதுனால அவங்களாம் வந்து நேரமே முழிச்சிட்டாங்க. நானும் சன்வியும் ஒரு 6 மணி போல் தான் முழித்தோம். நம்ம வீட்டில் டிஃபன் என்னென்னு பார்த்திங்கன்னா இட்லி, தேங்காய் சட்னி, சாம்பார், கூடவே வந்து கேசரியும் வச்சுருந்தாங்க. ஒரு சில விருந்தாளிங்கள்லாம் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுட்டு அப்படியே கோவிலுக்கு அழைச்சிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபன் எல்லாமே நீட்டாக ரெடி பண்ணியிருந்தாங்க. நானும் அப்படியே ஒரு 2 இட்லி வச்சு சாப்பிட்டுட்டு கேசரியும் அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு. சன்விக்கு வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேக ட்ரெஸ் வந்து இது வந்து நம்ம அம்மா வீட்டிலேருந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. இந்த ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேரீ வந்து நம்ம வந்து பொங்கல் ஷாப்பிங் வீடியோவில் நான் ஒரு சேரீ காமிச்சிருப்பேன். அதில் வந்து சின்னதாக ஒரு டேமேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ணப்போ தான் நான் இந்த சேரீ எடுத்தேன். ஸோ வந்து இது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம கும்பாபிஷேகத்துக்கு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி வச்சுட்டு பொங்கலுக்கு தான் நம்ம வந்து வேறு சேரீ கட்டி அப்படியே பொங்கலையும் செலிப்ரேட் பண்ணோம். இந்த சாரியோட கலர் காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் வீட்லேருந்து கிளம்புறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. அங்கே வந்து 10:15க்குள்ளே வந்து நல்ல நேரம் முடிஞ்சிரும். தண்ணி வந்து அந்த டைமில் விட்டுருவாங்க கும்பத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சீக்கிரமே போயிட்டாங்க. நான், அம்மா, சன்விலாம் ரெடியாகி போகிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அம்மா வந்து வேகமாக போங்க, கும்பாபிஷேகம் முடிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லி ரொம்பவே எங்களை பரபரப்பாக கிளப்பி அழைச்சிட்டு போயிட்டாங்க. நாங்கள் உள்ளே போய் என்ட்ரன்ஸ் ஆகிற நேரம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எல்லாம் கும்பத்தில் தண்ணி ஊற்றுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. கரெக்டாக நாங்களும் உள்ளே என்ட்ராயிட்டோம்.
நம்ம வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் தான், தென்னந்தோப்பு சுற்றி இருக்கும். அதனால் கொஞ்சம் அதை அப்படியே மெயின் ரோட்லேயே உள்ளே அப்படியே போயிடலாம். 2 கும்பம், அதான் காளியம்மன் சன்னதி அதோட கும்பத்துலேயும் வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு ரெடி பண்ணியிருந்தாங்க. அப்புறம் பட்டவன் ஐயனார் வந்து அந்த சாமியோட கும்பத்துலேயே வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி நம்ம வந்து கும்பாபிஷேகம் ஒரு சில இடங்களில் வந்து நான் பார்த்துருக்கேன். ரொம்ப வந்து நிறைய இடங்கள்ல பார்க்கல, ஒரு 2-3 இடங்கள்ல பார்த்துருக்கேன். அந்த பருந்து வந்ததுக்கப்புறம் தான் தண்ணி விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அதுக்காக ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணாங்க. கரெக்டாக 2 பருந்துமே வந்துருச்சு. அதை வந்து என்னால் வீடியோவாக கேப்சர் பண்ண முடியலை. பருந்து வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அவ்வளோ கூட்டம் வந்துருந்துச்சு பாருங்கள். அந்த பட்டயத்து ஐயனார் சன்னதிக்கு 2 சைடில் வந்து பார்த்திங்கன்னா குதிரை சிலை வச்சுருக்காங்க, ஒரு காவல் தெய்வத்தோட. அதுவும் ரொம்ப பார்க்குறதுக்கு அருமையாக இருந்துச்சு. அப்படியே பருந்து வந்து போனதுக்கப்புறம் அப்படியே தண்ணி விட ஆரம்பிச்சிட்டாங்க. கும்பாபிஷேகம் பார்த்தா கோடி நன்மை கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நமக்கு ஒரு நியூஸ் கும்பாபிஷேகம் எங்கெல்லாம் நியூஸ் கிடைக்குதோ முடிஞ்ச அளவு நான் வந்து தவிர்க்காமல் வந்து எப்போதுமே நான் வந்து போய் பார்த்துருவேன். அது எங்கள் ஊர்லேயா இருந்தாலும் சரி, இங்கே மேரேஜ் பண்ண ஊரில் எங்கே நமக்குன்னு ஒரு செய்தி வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து போய் பார்த்துருவேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். தண்ணிலாம் விட்டாச்சு. 2 கோபுரத்துக்குமே சேம் டைம்ஸில் தண்ணி விட்டுட்டாங்க. ஸோ வந்து நம்ம இந்த கும்பத்தில் தண்ணி விட்டதை வீடியோவாக எடுக்க முடியலை. சூப்பராக இருந்துச்சு. நம்ம வந்து கொஞ்சம் தூரமாக இருந்ததுனால தண்ணி வந்து மேலே படாத மாதிரியே தான் இருந்துச்சு. தண்ணி பக்கமாக படலையே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. கொஞ்சம் சீக்கிரமாக வந்திருந்தால் கோவில் பக்கத்தில் கும்பம் பக்கத்துலேயே போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவும் அக்காவும் பேசிகிட்டே இருந்தாங்க. என்ன பண்ணுறது, சன்வி வந்து ரெடி ஆகிறதுக்கு கொஞ்சம் அடம்பிடிச்சதுனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா ட்ரோன் வச்சுருந்தாங்க. அது மூலமாக வந்து அந்த மஞ்சள் தண்ணிலாம் வந்து எல்லோரும் மேலேயும் படுற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. இது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாமே ஒரு 4-5 ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லார் மேலேயும் தண்ணி படுற மாதிரி இதெல்லாம் செட்டிங்ஸ் பண்ணியிருந்தது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ட்ரம்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. அதுவுமே கொஞ்சம் நேரம் அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்து சாப்பிட கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஒரு 3 இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டு பந்தி வந்து வச்சுருந்தாங்க. அவ்வளோ கும்பல் பாருங்கள். நாங்களாம் ஒரு 1 மணி போல் தான் வந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு வந்தோம்.
சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், பாயசம், அப்பளம் அப்படின்னு விருந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எல்லா மக்களுமே சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு இருந்தாங்க. சன்விக்கு நாங்கள் பலூன், ஒரு சில டாய்ஸ்லாம் கேட்டாங்க. அதெல்லாம் அப்படியே வாங்கிக்கிட்டு நானும் அக்காவும் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் ஊர் கும்பாபிஷேகம் இப்படி தான் போணுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய vlog videos நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.